நண்பர்களுக்கு வணக்கம். இந்த புத்தகம் வந்து பஞ்சுர்ளி அப்படின்ற ஒரு சின்ன கட்டுரை தொகுப்பு. இந்த புத்தகத்தை எழுதினவர் சத்தியபெருமாள் பாலுசாமி அவர்கள். இதில் வந்து அஞ்சே அஞ்சு கட்டுரைகள் தான் இருக்குது. ரொம்ப ஒரு நல்ல புத்தகம். அண்ட் இதை பரிந்துரைக்கிறதுக்கான முக்கியமான காரணம் இதில் வந்து இடம்பெற்றிருக்கிற ஒரு கட்டுரை தான். பாலமலை பயணங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை இருக்குது. இந்த புத்தகத்துடைய பெரும்பகுதி வந்து அந்த ஒரு கட்டுரையை தான் ஆக்கிரமிச்சுக்குது. அவ்வளவு சிறப்பான ஒரு அனுபவம். இவரும் இவருடைய நண்பர்களும் சேர்ந்து பாலமலை அப்படின்ற ஒரு மலை மேலே ஒரு ட்ரெக்கிங் மாதிரி போகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதை சார்ந்து கல்ச்சரலாக அவங்க ஊரில் நடக்கிற விஷயம், நண்பர்களோட அவங்க பேசுகிறது, போகும்போது அவங்க சந்திக்கிற மனிதர்கள், அங்கே நடக்கிற நிகழ்வுகள்னு ரொம்ப ரொம்ப அதை முழுசாக படிக்கும்போது அது த தந்த உணர்வு வந்து அவ்வளவு நிறைவான ஒரு உணர்வு. அப்புறம் இன்னொரு கட்டுரை வந்து எதை பற்றினது அப்படின்னா, இந்த புத்தகத்தோட தலைப்பாக இருக்கிற பஞ்சுர்ளி அப்படின்ற தெய்வம் கர்நாடகா ஒரு கர்நாடகா இல்லை ஒரு மங்களூர் பகுதிகளில், துளுநாடுன்னு சொல்லப்படுற பகுதிகளில் வந்து தெய்வமாக கும்பிடப்படுற பன்றி முகம் கொண்ட தெய்வம் தான் இந்த பஞ்சுர்ளி. காந்தாரா படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பஞ்சுர்ளி க்ஷேத்ரபாலா அப்படின்லாம் வரும். அந்த பஞ்சுர்ளி அப்படின்ற ஒரு தெய்வம், அதோடைய வரலாறு, மக்கள் யார், எந்த மக்கள் வந்து அந்த தெய்வத்தை வந்து வழிபடுறாங்க, பன்றி குருளை அப்படின்னா ஆண் பன்றியுடைய குட்டி வடிவம், அதிலிருந்து அந்த வார்த்தை வந்து எப்படி மருவி பஞ்சுர்ளி அப்படின்னு மாறுது அப்படின்னு பல விஷயங்களையும் அந்த கட்டுரையில் சொல்லியிருக்காங்க. அந்த கட்டுரை தான் இந்த புத்தகத்துக்குடைய தலைப்பாக இருக்கு. இது போக நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு ஒரு கட்டுரை இருக்கு. அதுல இந்த பறை அப்படின்ற சொல் பாவை நோன்போட முதல் பாடல்ல வந்து இந்த இந்த வரிகள் வருது. இந்த பறை அப்படின்ற சொல் வந்து எங் எங்கெங்க என்னென்ன பொருளில் வந்து பயன்படுது, பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்றாரு சத்தியபெருமாள் பாலுசாமி அவர்கள். இன்னொரு இடத்துல கேரளாவில் வந்து இந்த நிறைநாழின்னு சொல்லுவோம் இல்லையா, மரக்கா படியில் வந்து ஒரு ஏதோ ஒரு தானியத்தை வச்சுட்டு புதுசாக வீட்டுக்கு வர்ற பொண்ணு வந்து உள்ளே வரும்போது அதை தள்ளிட்டு வருவாங்க காலால், நிறைநாழி. அதுக்கு வந்து கேரளாவில் நிறப்பறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பறை அப்படின்றது, பறை அப்படின்றது என்னென்ன இடத்துல என்னென்ன மாதிரியான பொருளில் வழங்கப்படுது அதை வந்து பேசுகிற ஒரு கட்டுரை தான் நாராயணனை நமக்கே பறை தருவான் அப்படின்றது. தேவதாசி மரபு பற்றி சில சொற்கள்ன்ற கட்டுரை வந்து மற்ற கட்டுரைகளோடு ஒப்பிடும்போது அந்த அளவுக்கு தரமாக இல்லையோன்னு எனக்கு தோணுச்சு. அது ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் மாதிரி சில சொற்களோ இல்லை தனிப்பட்ட தாக்குதல்களையோ உள்ளடக்கின ஒரு கட்டுரையாக இருந்தது. வரலாற்று தகவல்கள் இருக்குது தேவதாசி மரபை பற்றி, ஆனாலும் ஒரு சில சொற்களோ இல்லை அது வந்து ஒரு நேரடியாக ஒருத்தவங்களை திட்டி எழுதின மாதிரி ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு சோஷியல் மீடியாவில் போடுற மாதிரி ஒரு போஸ்டாக தான் தோணுச்சு. அதை ஒரு கட்டுரையாக என்னால் ஏற்றுக்க முடியல. கடைசி கட்டுரை வந்து இன்னொரு வசைச்சொல், ஒரு பரவலாக பயன்படுத்தப்படுற இல்லை ஒரு பாப்புலராக நகைச்சுவையாக பார்க்கப்படுற ஒரு வசைச்சொல், அதோடைய ஆரம்பம் என்ன, எதுலேருந்து இந்த சொல் வந்திருக்கலாம் அப்படின்னு பெருமாள் முருகன் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, கெட்ட வார்த்தை பேசுவோம் அப்படின்னு. இந்த மாதிரி வசைச்சொற்களில் இதை வச்சு அதே மாதிரி தான் இந்த ஒரு கட்டுரை, கடைசி கட்டுரையும்.
புலி குத்தி அப்படின்ற வார்த்தை, புலியை வந்து குத்தி கொண்டு வேட்டையாடுறவங்க அவங்க பெரிய வீரன், அதனால நீ என்ன பெரிய புலி குத்தியா அப்படின்னு கேட்குற ஒரு வார்த்தை காலப்போக்கில் எப்படி மாறுச்சு அப்படின்றத வந்து அந்த கட்டுரை சொல்லியிருக்கு. கொஞ்சம் நகைச்சுவையான கட்டுரை. ஒரு அஞ்சே கட்டுரைகள் தான், ரொம்ப ஒரு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு பக்கம், எண்பது ரூபா இந்த புத்தகத்துடைய விலை. நடுகல் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக இதை வந்து படிக்கிறதுக்கான காரணம் இந்த பாலமலை பாலமலை பயணங்கள்ன்ற ஒரே ஒரு கட்டுரைக்காகவே இதை வந்து கட்டாயம் படிக்கலாம் அப்படின்னு நான் பரிந்துரைக்கிறேன். நன்றி.